அடுத்தது நம்ம இருக்கக்கூடியது குருவினுடைய தசை. இதுதான் மேஜராக இருக்கும். முப்பத்தஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு குரு திசை, இருபத்தஞ்சிலேருந்து சித்திரை நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு இப்போ குரு திசை இருக்கும். இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசுல இருக்கிறவர்களுக்கு குரு திசை இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள்னா இருபது இருபத்தி ரெண்டு வயசுல குரு திசை வந்துடும். சித்திரை இருப்பவர்கள் குரு திசை என்று பேருன்னா குரு நமக்கு லாபஸ்தானம் பத்தாம் வீட்டிலேருந்து பதினொன்றாம் வீட்டுக்கு வர நல்ல ஒரு புது முயற்சி எடுப்பதற்கு நல்ல முயற்சி பண்ணுங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த மூணு மாசத்துல சக்சஸ் ஆகும். எல்லாரையும் நம்புங்க, நம்பாமல் இருக்காதீங்க. எல்லாரையும் நம்புங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்புங்க. அதாவது எதையுமே நம்ம செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய டெசிஷன் எதுவுமே அனாவசியமாக இருக்கக்கூடாது, அவசியமாக இருக்கணும். ஆனாலும் ஒரு வண்டி எடுத்துன்னு போங்கன்னா தாறுமாறாக வண்டி ஓட்டக்கூடாது. வண்டி ஓட்டின்னு போகலாம், நீ எடுத்து வண்டி எடுத்துன்னு போ அப்படின்னா தாறுமாறாக வண்டி ஓட்டு ஓட்டக்கூடாது. ரொம்ப நிதானமாக வண்டி ஓட்டுற மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளை கட்டாயம் நல்ல முயற்சிகள் நிறைய எடுங்க. கன்னிராசிக்காரர்கள் எஸ்பெஷலி குருவனுடைய தசையில் இருப்பவர்கள் நிறைய முயற்சி வந்துட்டே இருக்கும். வீடு மாறுவதற்கு, வேலை மாறுவதற்கு, ப்ரமோஷன் வருவதற்கு, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போவதற்கு, அது எதற்காக வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள்.